எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த டிசம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, குறிப்பாக சிவராஜ யோகம் சொல்லப்படக்கூடிய, அதாவது சூரியனுக்கு ஏழாம் இடத்துல குரு, குருவுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் அமர்கின்ற தன்மையில சிவராஜ யோகம் சொல்லப்படுது. அது எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு பிரச்சனையும் கொடுக்கும் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. ரிஷபத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ரோகிணி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரன். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றிருப்பாங்க. இந்த ஏழாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று ராசியை பார்க்கறது சிறப்பு தாங்க. தன்னம்பிக்கையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், எடுத்த காரியத்துல வெற்றியை கொடுக்கும். எதுலையுமே தளர்ந்து போகாம துவண்டு போகாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ராசிநாதன் ராசியை பார்க்கறது என்ன இருந்தாலும் ஒரு வகையில ஒரு சிறப்பு தாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். இது வந்து என்ன பண்ணும்னா அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த வந்து தடைகளை வந்து நிவர்த்தி செய்யும். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்று கூடி ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது சிறப்பு தான். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் காதல் திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். ஆசைகள் நிஜமாக்கும், கனவுகள் நிஜமாக்கும். ரொம்ப நாளா நீங்க ஒரு விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க, அத்தகைய விஷயங்கள் இப்ப நிஜமாகும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. குடும்பஸ்தானத்துல ராசிக்கு எட்டாம் அதிபதி அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கறது தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைக்கும். குறிப்பா குடும்பத்தை விட்டு வெளியிடங்கள், வெளிமாநிலம், வெளிநாடு சார்ந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி இந்த காலகட்டங்கள் பிழைக்க வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்ச் இரண்டாவது பகுதியில ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆவார். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் எட்டாம் இடத்துல வரணும். அந்த சூரியனும் குருவும் ஒருத்தருக்கு தொடர்பு கொள்றது வந்து பாத்தீங்கன்னா அரசு காரியங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயங்களை மிகைப்படுத்தி கொடுக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, மூத்த அதிகாரிகளால் ஒரு சில நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பின்னாடி பிரச்சனையும் கொடுக்கும். சரிங்களா? அதாவது நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களாக இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடம் ஓரளவுக்கு வலுப்பெறுது. சரிங்களா? எட்டாம் இடம் வலுத்துட்டாவே கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதிகமா வாங்காதீங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நிறைய பேர் தள்ளப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம மறைமுகமான வழியில மறைமுக எதிர்ப்புகள் வேலை செய்யற இடத்துலயும் சரிங்க, தொழில் சார்ந்த இடத்துலயும் சரிங்க கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறதை நீங்க வந்து கண்டிப்பாக பழக்கப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன இருந்தாலும் சுக்கிரன் மாத்திய முதல் பகுதியில ராசியை பார்க்கறதுனால எத்தகைய சூழ்நிலையும் சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. சரிங்களா? ஆனா இரண்டாவது பகுதியில குறிப்பா டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சுக்கிரனும் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாருங்க. ஸோ அந்த ஒரு கடைசி ஒரு பத்து நாட்கள் மட்டுமே கொஞ்சம் சவால்களை மிகைப்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இந்த கையெழுத்து போட்டு கொடுக்கறது, கைமாத்த காசு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ராசிக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. சனி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பக்கம் வருமானத்தையும் கொடுத்துட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் எட்டாம் இடம் வலுக்கின்ற காரணத்தால செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுபகாரியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்துல குருவின் தொடர்புகள் கிடைக்கிறதுனால நான்காம் அதிபதி எட்டுல மறைஞ்சிருக்கிறனாலையும் இந்த காலகட்டங்கள் கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்களை அமைத்துக் கொள்றது, குறிப்பா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, கட்டின வீட்டை வாங்குறது அல்லது நிலம் வாங்குறது, இது போன்ற காரியங்களை வெற்றியை கொடுக்கும். ஆனா இதெல்லாம் நீங்க பண்ணும்போது அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதன் பிறகு ப்ரொசீட் பண்றது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்காருங்க. பத்து குடையன்னு சொல்லப்படக்கூடியவர் லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ போட்ட முதலீட்டை விட அது அதிகமான லாபத்தை கண்டிப்பாக எடுக்க முடியும், வருமானம் மிகுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சுகஸ்தானத்துல கேது, நான்காம் இடத்துல கேது இருக்கிறனால ஒரு அலைச்சல் அப்படின்றது வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அலைச்சலோட லைஃப் வந்து போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கவனச்செல்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? விளையாட்டு அல்லது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா வந்து ஏதாச்சும் நீங்க கோர்ஸ் படிக்கிறது, அதாவது இந்த மெயினான சப்ஜெக்டை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல அந்த கலை சார்ந்த விஷயங்கள், இயல் இசை நடனம் சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல வந்து ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் கொஞ்சம் இவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஏன்னா எட்டாம் இடம் வலுக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி புதனும் பாத்தீங்கன்னா மறைச்சுதான் இருக்கார், அதனாலதான் சொல்றேன். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து படிக்கிறதுக்காக நீங்க ஏதாச்சும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து வெற்றியை கொடுக்கும்.
படிப்பு, வேலை இது போன்ற விஷயங்கள், தூர தூர இடங்கள், தூர மாநிலம், அதாவது வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த இடங்களுக்கு ஏதாச்சும் முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி, அதாவது முதல் இருபது நாட்கள் சாதகமா இருக்குங்க. கடைசி பத்து நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் முதல் பகுதியிலேயே செஞ்சு முடிக்க சொல்றது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.